பண்ணி உங்களுக்கு குழந்தை தானே வேணும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறேன், நானே குழந்தையா வரேன்னு எப்படி வந்தாளாம். ரொம்ப அழகு. அந்த யாக அக்னியிலேருந்தே 3 வயசு குழந்தையா அழகா பாவாடை சட்டை போட்டுண்டு, பாண்டியர்கள் போட்டுக்கிற மாதிரியே அந்த இடது பக்கம் சாஞ்ச கொண்டை போட்டுண்டு, முத்து மாலைகள் நவரத்ன மாலைகள் எல்லாம் போட்டுண்டு, முகத்தில் அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு சிரிப்பு. ஒரு 3 வயசு குழந்தையா அந்த யாக அக்னியிலேருந்து ஆவிர்பவிச்சு அம்பாள் அப்படி வரா. வந்தவள் நேராக ஓடி வந்து கிடுகிடு கிடு கிடுகிடுன்னு ஓடி வரா. காஞ்சன மாலையோட மடியில் வந்து ஜம்முன்னு உட்காந்துண்டா. இந்த அம்பாள் வரக்கூடிய அழகு குமரகுருபரர் ரொம்ப அழகா அந்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் வருகை பருவத்தில் சொல்லியிருக்கார். தொடுக்கும் கடவுள் பழம் பாடல் தொடையின் பயனே நரை பழுத்த துறை தீந்தமிழின்.